மதியான வேளை மணி ஒன்றரை. நல்ல வெயிலின் வெப்பத்தகிப்பு வீட்டுக்குள்ளும் தெரிந்தது. மின் விசிறி சுழன்று காற்றை அள்ளி இறைத்தாலும் மேலே உள்ள வெப்பக்காற்றுதான் உள்ளேயும் சுழன்றடித்தது. சமையல் முடித்து மாமியாருக்கு சாப்பாடு போட்டுவிட்டு மதிய வேளைக்கு போட்டுக்கொள்ள வேண்டிய மாத்திரையையும் கொடுத்துவிட்டு சாப்பிட உட்கார்ந்தாள் வைதேகி. சாம்பார் சாதம் சாப்பிட்டு முடிக்கும் போதுதான் அம்மா என்று யாரோ கூப்பிடும் குரல் மெல்லியதாய் கேட்டது. இந்த நேரத்தில் யார்? அயன் பண்ண துணி வாங்கி போகிறவனோ? காய் இருக்கும்மா, இன்னைக்கு கீரை வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிய கீரைக்கார ஆயாதான் எதையாவது தலையில் கட்ட மீண்டும் வந்திருக்கிறதோ? அல்லது இது எங்க கம்பெனி தயாரிப்பு, கம்பெனி விளம்பரத்திற்காக ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று சொல்லி எதையாவது விற்க வந்திருக்கும் பையன்களோ என்ற யோசனையோடு எழுந்து வந்தாள். மீண்டும் அம்மா என்ற குரல் கிணற்றுக்குள் இருந்து கேட்பது போல ஒலித்தது. பாதி சாப்பாட்டில் எழுந்தாள். சாப்பிட்ட கையை பின்பக்கம் வைத்துக்கொண்டு இடது கையால் கதவை திறந்தாள். ஒரு ஆள் நின்றிருந்தான். நான்கு முழ அழுக்கு வேட்டியும் சில இடங்களில் கிழிசலுடன் கூடிய சட்டையும் அணிந்திருந்தான். பிச்சை எடுத்து சாப்பிடும்படியான தோற்றமில்லை அவனுக்கு. வாட்ட சாட்டமாகத்தான் இருந்தான். ஆனால் மிகவும் வாட்டமாக இருந்தான். கண்களில் சோர்வு அப்பட்டமாக தெரிந்தது. கதவை திறந்த வைதேகியை பார்த்ததும் கை குவித்து வணக்கம் தாயி என்றான். யாருப்பா, என்ன வேணும் என்றாள். அம்மா, நாங்கள் வெளியூரு, ஊர் ஊரா திரிஞ்சு பொம்மை செஞ்சு பொழைக்கிறவங்க. இந்த தெரு திருப்பத்துல பள்ளிக்கூடத்துக்கிட்ட இருக்கிற அரச மரத்தடியில்தான் தங்கியிருக்கோம். இப்பதான் வந்தோம், இன்னும் சோறு ஆக்கல. கை குழந்தைக்கு மட்டும் ஒரு பிடி சோறு இருந்தா போடுங்கம்மா, பசி பொறுக்க மாட்டாம அழுவுது. இவன் சொல்வது உண்மையா? குழந்தைக்கு தான் கேட்கிறானா? இருக்கலாம். ஒரு பிடி சோற்றில் இவனா பசியாற முடியும்? இல்லை, குழந்தைக்கு என்று கேட்டால்தான் போடுவார்கள் என கேட்கிறானோ? இப்படியே நான்கைந்து வீடுகளில் கேட்டால் ஒரு ஆள் சாப்பிடும் சாப்பாடு கிடைத்துவிடப் போகிறது. பிச்சை எடுப்பதில் இப்படி ஒரு தந்திரம் என்று எண்ணினாலும் அவன் பார்வையிலும் பேச்சு தோரணையிலும் பொய்யில்லை என்பதை உணர்ந்தாள். என்னவோ இன்றைக்கென்று சாதம் குறைவாக வைத்திருந்தாள். கணவன் மாதவன் கம்பெனி வேலையாய் வெளியூர் போயிருந்ததால் தனக்கும் மாமியாருக்கும் தானே என்று ஒரு ஆளாக்குதான் அரிசி போட்டாள். அவன் கேட்பது போல் உண்மையிலேயே கையளவு சாதம்தான் இருக்கிறது.
பசி என்று வந்தவருக்கு மெனக்கெட்டு இதையா போடுவது? அதுவும் இவன் கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தால் கூட அந்த சாதத்தையும் நான் மோர் போட்டு சாப்பிட்டிருப்பேன். வேண்டாம், வேறு வீடு போய் பார்க்கட்டும் என்று மனதில் எண்ணியவளாய், இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வந்திருந்தேன்னா போட்டு இருப்பேன் என்றாள் வைதேகி. சரி தாயி, பக்கத்து வீடுகளெல்லாம் பார்க்கிறேன் என்று பவ்யமாய் நகர்ந்தான். தான் அப்படி சொன்னதும் அவன் விடாமல் மேலும் ஏதாவது கேட்பான், பேசுவான் என்று எதிர்பார்த்தாள். அவனும் சரிதாயி என்று நகர்ந்ததை பார்த்ததும் அவளுக்கு என்னவோ போல இருந்தது. உள்ளே வந்தாள். மீண்டும் சாப்பிட அமர்ந்தாள். சாப்பிட்ட தட்டும் கையும் காய்ந்து இருந்தது. மோரூற்றி சாப்பிடலாம் என சாதமிருந்த கிண்ணத்தை திறந்தாள். கிண்ணத்தில் ஒரு குழந்தையின் முகம் தெரிவது போலிருந்தது. தாயி என்ற அவன் குரல் கேட்பது போலிருந்தது. இல்லையென்று சொல்லாமல் இதையாவது போட்டிருக்கலாம் என்று தோன்றியது. அவனுக்கு வேறு யாராவது போட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. குழந்தைக்கு என்று கேட்ட பிறகும் நான் எப்படி இல்லை என்றேன்? மதிய வேளையில், அதுவும் சாப்பாட்டு நேரத்தில் பசி என்று கேட்பவருக்கு ஒரு பிடி சோறாவது போடுவது தர்மமல்லவா? அந்த சாதத்தை மீண்டும் சாப்பிட முடியவில்லை அவளால். எழுந்து கை கழுவிக்கொண்டு வெளியில் வந்து தெருவை பார்த்தாள். அந்த தெரு முனை வரை சென்று வெறுமனே வந்து கொண்டிருந்தான் அவன். தன் வீட்டருகே வரும்போது, என்னப்பா யாரும் சாப்பாடு போடலையா என்றாள். இல்லம்மா, சாப்பாடு ஆயிடுச்சாம், அடுத்த வீடு பாருன்னுட்டாங்க என்றான். சித்த இரு வரேன் என்று உள்ளே போனாள். தான் மோர் போட்டு சாப்பிடுவதற்காக வைத்திருந்த சாதத்தை ஒரு இலையில் எடுத்து வைத்து துளி சாம்பாரும் சிறிதளவு நெய்யும் போட்டு எடுத்து வந்து கொடுத்தாள். சாதம் கொஞ்சமா இருக்கேன்னு தான் முதல்ல இல்லைன்னு சொன்னேன். நீ வெறும் கையோடு திரும்புறதை பார்க்க மனசு கேட்கல என்றாள். ரெண்டு வயசு குழந்தை பசி தாங்கல. இந்த நேரத்துல வேறு எது கொடுத்தாலும் திங்காதுங்க தாயி, அழுது அடம் பிடிக்குது. அதான் ஒரு பிடி சோத்துக்காக வந்தேன். நானும் பொஞ்சாதியும் மெதுவா பொங்கி சாப்பிட்டுப்போம். நீங்க நல்லா இருக்கணும், வரேங்க தாயி என்று நகர்ந்தான் அவன். திண்ணையை ஒட்டி உள்ள அறையில் படுத்திருந்த வைதேகியின் மாமியாரின் குரல் தெளிவாய் கேட்டது. எதாயிருந்தாலும் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். நீ சாப்பிட வச்சிருந்த சாப்பாட்டை கொண்டாந்து போட்டதும் புண்ணியம் வந்துடதாக்கும். இப்ப என்ன, நீதான் வெறும் வயித்தோட கிடக்கப் போற என்றாள். மாமியாரின் பேச்சு வைதேகி காதில் மட்டுமல்ல, அவன் காதிலும் விழுந்திருக்கும். வைதேகி ஏதும் பேசாமல் கதவை சாத்திவிட்டு வந்து ஒரு டம்ளர் மோர் குடித்தாள்.
அன்று மாலை கோயிலுக்கு போய் திரும்பும் போது மதியம் பொம்மை வியாபாரி சொன்னது ஞாபகம் வந்தது. ஸ்கூல் பக்கம் திரும்பினாள். ஸ்கூலுக்கு வெளியே காம்பவுண்ட் சுவரை ஒட்டி பெரிய அரச மரம் இருந்த அந்த இடத்தை நெருங்கிய வைதேகி மரத்தின் அடியில் அவன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள். அவனுக்கு சற்று தள்ளி ஒரு கட்டை வண்டி பக்கத்தில் மாடு ஒன்று வைக்கோல் தின்று கொண்டிருந்தது. நடுத்தர வயதுடைய பெண்ணொருத்தி பொம்மை செய்வதற்கும் அச்சுகளை பழைய துணி வைத்து துடைத்து கொண்டிருந்தாள். அவள் பக்கத்தில் கையில் உடைந்த பொம்மை ஒன்றை வைத்து விளையாடி கொண்டிருந்தது குழந்தை. அழுக்காக இருந்தாலும் களையாக இருந்தது. வேலையாய் இருந்த அவன் யாரோ அருகில் நிற்பது போல் இருக்கிறதே என நிமிர்ந்து பார்த்து சட்டென எழுந்து, அம்மா நீங்களா, வாங்கம்மா என்றாலும் தொடர்ந்து, ஏய் சரசு இங்க வா, இவங்க தான் நம்ம பிள்ளைக்கு மத்தியானம் சோறு கொடுத்தவங்க என்றான். தாயி நல்லா இருக்கணும், பாவம் பசியால் குழந்தை துடிச்சு போயிருச்சு, நல்ல நேரத்துல சோறு கொடுத்தீங்க, அதுல நெய் வேற போட்டிருந்தீங்க போல, சுத்தமா பாக்கி வைக்காமல் தின்னுருச்சு என்றாள் அவன் மனைவி சரசு. சந்தோஷமாக நன்றி பொங்க ஒரு பிடி சோறு போட்டதற்கே இவ்வளவு சந்தோஷமா, இப்படி பாராட்டுதலா? வைதேகியின் மனம் நெகிழ்ந்தது. அதே சமயம் இவன் மட்டும் சற்று தாமதமாக வந்திருந்தால் நான் சாப்பிட்டு முடித்திருப்பேன், இல்லை என்றுதான் சொல்லியிருப்பேன். அப்போது இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்னை பற்றி? இறைவா, அப்படி ஏதும் நடைபெறாததற்கு உனக்கு நன்றி என்று மனதில் நினைத்து கொண்டாள். குழந்தை பேரு என்ன என்றாள். கண்ணம்மா என்றாள். எத்தனை நாளைக்கு இங்க தங்கியிருப்பீங்க? பொதுவா ஒரு வாரம் பத்து நாள் தங்குவோம். வியாபாரம் நல்லா நடந்தா ஒரு மாசம் கூட தங்குவோம். அம்மா, ஐயா ஆபீஸ்ல வேலை செய்கிறாங்களா? உள்ளூருங்களா வெளியூருங்களா என்றான். உள்ளூர்தான். அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்க? ஸ்கூலுக்கு போகுதுங்களா என்றான். அவன் அப்படி கேட்டதும் பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றினாள் வைதேகி. ராத்திரி இங்கதான் தங்குவீர்களா என்றாள். ஆமாம் தாயி, எங்கள் போல நாடோடிக்கெல்லாம் மரத்தடியே மாடி வீடு. இதோ இந்த மரக்கிளையில் தூளி கட்டி குழந்தையை போட்டுட்டு நாங்க கோரப்பாய விரிச்சு போட்டு படுத்துக்குவோம் என்றான். இருட்ட ஆரம்பித்தது. கோயிலுக்கு போய் இவ்வளவு நாளியா என்று மாமியார் கேட்க ஆரம்பித்து விடுவார் என்பதை உணர்ந்த வைதேகி கோயிலில் அர்ச்சனை செய்து வந்ததில் மீதமிருந்த வாழைப்பழம் ஒன்றை குழந்தையின் கையில் கொடுத்து அதன் கன்னத்தை வருடி சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள்.
குழந்தையை பற்றி கேட்டதும் அதற்கு பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றியதை கவனித்திருப்பானோ? எனக்கு குழந்தை இல்லை என்பதை கண்டுபிடித்திருப்பானோ? அவள் இதயத்துள் சோக அலையொன்று புரண்டு விழுந்தது. வைதேகிக்கும் மாதவனுக்கும் திருமணமாகி வருஷம் இரண்டாகிவிட்டது. குழந்தை இல்லை. இறைவன் எப்போது என முடிவு செய்திருக்கிறானோ? குழந்தை பாக்கியம் கொடுப்பினை எப்போதோ? இருவரிடமும் எந்த குறையும் இல்லை என்று மருத்துவம் சொல்லிவிட்டது. ஜோசியரும் சொல்லியிருக்கிறார், இந்த ஜாதகருக்கு மூன்று குழந்தைகள் உண்டு என்று. இத்தனையும் தாண்டி சில சமயம் வைதேகியை மலடி என்று ஜாடை மாடையாக அவள் மாமியார் சொல்வதுண்டு. என்ன செய்வது, சிலர் இப்படித்தான். நான்கு நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலை வைதேகி வீட்டு வாசலில் நின்று கூப்பிட்டான் அந்த பொம்மை வியாபாரி. வைதேகி வெளியே வந்து பார்த்தாள். என்னப்பா? ஒன்றுமில்லைம்மா, அம்மா மூணு நாலு நாளா அந்த பக்கம் வரலையேன்னு சும்மா பார்த்துட்டு போலாம்னு வந்தேனுங்க என்றவன் பேப்பரில் சுற்றி எடுத்து வந்த கிருஷ்ணர் பொம்மையை அவளிடம் கொடுத்தான். இதை வீட்டில் கொண்டு போய் வைங்க, அடுத்த வருஷமே இந்த வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணர் துள்ளி விளையாடப் போறார் பாருங்க என்றான். என்னப்பா சொல்ற? புரிந்தும் புரியாதது போல் கேட்டாள். எனக்கு தெரியும்மா, அன்னைக்கு உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று நான் கேட்டதும் நீங்க பேச்சை மாத்திட்டீங்க, முகம் மாறிடுச்சு. உங்க மனசு பட்ட அவஸ்தையை புரிஞ்சுக்கிட்டேன். உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். குழந்தைக்கு பசின்னு கேட்டதும் நீங்க சாப்பிடாம அதை என்கிட்ட கொடுத்தீங்களே, இந்த தாய் மனசுக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டான். இந்த பொம்மை கிருஷ்ணர் வந்த வேளை எல்லாம் நல்லதா நடக்கும்மா என்று சொல்லிவிட்டு அவன் புறப்பட்டு போனான். ஒரு குழந்தையை ஏந்தி கொள்வது போல் இரு கைகளாலும் வாங்கி மார்போடு அணைத்து கொண்டு உள்ளே சென்றாள். சுற்றி இருந்த பேப்பர் பிரித்து கூடத்தில் இருந்த மேஜை மீது வைத்தாள். முட்டி போட்டு தவழும் கிருஷ்ணன் தலையில் கிரீடமும் மயிலிறகும் அணிந்து கை கால்களில் இடுப்பில் மணிகள், கொஞ்சம் சிவந்த சின்ன இதழ் விரிந்து புன்னகை சொல்லும் கிருஷ்ணன். அதை பார்க்க பார்க்க உள்ளம் பூரித்தது வைதேகிக்கு. மாமியாரிடம் விவரம் சொன்னாள். கிருஷ்ணனை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு, என்னமோ அவன் சொன்ன வாக்கு பலிக்கட்டும் என்று போனாள். கணவனிடம் சொன்னால் அவனும் சந்தோஷப்பட்டான். பரவாயில்லையே, இப்போது கல் கிருஷ்ணர், அடுத்த வருஷம் அசலா என்றான். அந்த பொம்மை வியாபாரி சாதாரணமாக ஒரு ஊருக்கு வந்தால் ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் தங்குவான். இந்த தடவை அந்த ஊரில் மட்டுமில்லாமல் சுற்று வட்டாரத்திலும் ஓரளவு வியாபாரம் நடந்தது. இப்போது தங்கி பொம்மை செய்யும் அந்த அரச மரத்தடி ராசி போலும்.
வியாபாரம் நன்றாய் நடந்தது. அந்த இடம் அமைதியாகவும் நிறைய ஜனங்கள் வந்து போகக்கூடியதாகவும் முக்கியமான உள்ளூர் அரசியல்வாதி, போலீஸ், ரவுடிகள் இப்படி யாருடைய தொந்தரவுமின்றி இருந்தது. பொம்மை செய்து வண்டியில் ஏற்றிக்கொண்டு பக்கத்து டவுனுக்கு சென்று பிளாட்பாரத்தில் கடை போட்டு மாலை திரும்புவான். இப்படி பல வகையிலும் வியாபாரம் சூடுபிடித்ததில் கிட்டத்தட்ட மூன்று மாதம் வரை அங்கேயே தங்கிவிட்டான். மூன்று மாதத்திற்கு பிறகு ஒரு நாள் அவனும் அவன் மனைவி குழந்தையோடும் வைதேகி வீட்டிற்கு வந்தான். அம்மா என்று கூப்பிட்டான். குரல் கேட்டு வைதேகி அவள் கணவன் மாதவனும் வெளியே வந்தார்கள். இருவரையும் பார்த்து வணக்கம் சொன்னான். அம்மா, ஊருக்கு புறப்படுகிறோம்மா, சொல்லிட்டு போகலாம்னு வந்தோம் என்றான். அம்மா இடுப்பில் இருந்த குழந்தை கீழே இறங்க வேண்டும் என்று அடம் பிடித்தது. அவள் இறக்கிவிட்டாள். அது நேரே வைதேகியிடம் சென்றது. உன் பேரென்ன என்றாள். கண்ணம்மா மழலையில் சொன்னது. அவர்கள் ஏழைதான், உழைத்தால்தான் அன்றைக்கு சோறு. எனினும் ஏழ்மையிலும் அவர்கள் முகத்தில் ஒரு அமைதியும் அழகும் இருக்கத்தான் செய்கிறது. சேற்றில் மலர்ந்தாலும் தாமரை அழகுதானே. குழந்தையை வாரி எடுத்து முத்தம் பதித்தாள். உள்ளே சென்று சாக்லேட் எடுத்து வந்து கொடுத்தாள். மாதவன் உள்ளே சென்று ஒரு பையோடு வந்தான். அந்த பையை பொம்மை வியாபாரியிடம் கொடுத்தான். என்னங்கய்யா இது? இதில் உனக்கு, உன் மனைவிக்கு, உன் குழந்தைக்கு புது ட்ரெஸ் இருக்கு, எடுத்துக்க என்றான். ஒன்றும் புரியலைங்க, எதுக்கு இதெல்லாம்? அன்னைக்கு கிருஷ்ணர் பொம்மையை கொடுத்துட்டு என்ன சொன்னாயோ அது பளிச்சிருச்சு. அம்மா இப்போ உண்டாகி இருக்காங்க. எங்க சந்தோஷத்தை கொண்டாடத்தான் உனக்கு இந்த பரிசு, எடுத்துக்கோ என்றான் மாதவன். ஐயா, எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலை. இந்த ஏழை சொன்னான் என்று சாதாரணமாக எடுத்துக்காம இப்படி மரியாதை செஞ்சு, ஐயா நீங்க நல்லா இருக்கணும், உங்க நல்ல மனசுக்கு நீங்க ரெண்டு பேரும் புள்ளை குட்டியோட ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கணுங்க. அப்ப நாங்க வரங்க. வண்டி புறப்பட்டது. வண்டியின் பின்பக்கத்தில் அம்மா மடியில் இருந்த குழந்தை சாக்லேட் தின்ற வாயோடு வைதேகியை பார்த்து சிரித்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.